ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எல்லாரும் மிளகு ரசம் சாப்பிட்ருப்போம், தக்காளி ரசம் சாப்பிட்ருப்போம், ஆட்டுக்கால் ரசம். ஆனால் இது வந்து நீங்கள் வந்து மாங்காவை வச்சு இன்றைக்கி செய்ய போகிற ஒரு ரசம் தான். இதுக்கு வந்து மாங்காய் வந்து இந்த மாதிரி ஸ்லைஸ் ஸ்லைஸாக நீங்கள் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் கட் பண்ண முடியலை அப்படின்னா நீங்கள் வந்து அவிச்சு கூட அதை தோலை நீக்கிட்டு எடுத்து வச்சுக்கலாம். இது வெள்ளைப்பூண்டு வந்து எப்போயுமே நம்ம வந்து ரசத்துக்கு போடுவோம் இல்லையா, இது வந்து நான் துருவி வச்சுருக்கேன் வெள்ளைப்பூண்டு. இதை வந்து கடாயை சூடு பண்ணிவிட்டு இது வெள்ளை வெள்ளைப்பூண்டு வந்து நல்லா வந்து வதக்கிடுங்க முதல்ல. அதாவது ஸ்மெல்லு போகிற வரைக்கும் வதக்கிட்டு மாங்காய் வெள்ளைப்பூண்டு ரெண்டையுமே சேர்த்தே வதக்குங்க. ஏன்னா மாங்காய் வந்து நம்ம வதக்கிட்டு இதை இதிலே வந்து அவிய வைக்க போகிறோம். இந்த மாதிரி நம்ம ஏன் தோல் நீக்கிறோம்னா, தோல் நீக்கினா தான் அது கரைஞ்ச உடனே நம்மளுக்கு வந்து திட்டு திட்டு அங்கங்கே நிற்காது. அதனால தான் தோலை வந்து நீக்கிட்டு நல்லா நம்ம வந்து வதக்குனதுக்கு அப்புறமா வந்து ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணியை வந்து அதில் வந்து ஊற்றி அவிய வச்சிடலாம். நல்லா ஒரு பத்து நிமிஷம் வந்து அவியட்டும். அவிஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா இந்த வெள்ளை பூண்டும் இருக்காது, மாங்காவும் இருக்காது, ரெண்டுமே வந்து நம்மளுக்கு தெரியாது. அந்தளவுக்கு வந்து நல்லா வந்து அவிஞ்சிரும். வெள்ளைப்பூண்டை நீங்கள் வந்து முழுசாக போட்டிங்கன்னா சீக்கிரம் வேகாது. இந்த மாதிரி நீங்கள் துருவி போட்டிங்க அப்படின்னா சீக்கிரமாக வந்து வெந்துடும். அதனால தான் இதை வந்து துருவி போட்டிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் வெள்ளைப்பூண்டை நம்ம வந்து எப்பயுமே வதக்கணும் அப்படின்னா அதனுடைய ஸ்மெல்லே வந்து நம்மளுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம தண்ணி ஊற்றியாச்சு. ஊற்றுனதுக்கு அப்புறமா ஒரு பத்து நிமிஷம் வந்து இதை வந்து வேக வச்சிடலாம். வேக வச்சதுக்கு அப்புறமா நம்ம வந்து உப்பு வந்து ஆட் பண்ணிக்கலாம். எப்பயுமே உப்பு வந்து நீங்கள் முன்னாடி கூட போட்டுக்கலாம். நான் வந்து அவிய வச்சதுக்கு அப்புறமா தான் உப்பு வந்து ஆட் பண்ணேன். உப்பு ஆட் பண்ணதுக்கப்புறமா கொஞ்சமாக ஜீரகம் எடுத்து நல்லா அதை வந்து கையிலேயே நீங்கள் வந்து நல்லா வந்து நசுக்கிட்டு அதை வந்து அதில் ஆட் பண்ணிடுங்க. ஆட் பண்ணதுக்கு அப்புறமா மிளகு வந்து பொடி இருந்தால் பொடியை யூஸ் பண்ணுங்கள். இல்லை மிளகு இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து நச்சு போட்டுக்கோங்க. என்கிட்ட வந்து பொடி இருந்தனால நான் வந்து மிளகு பொடியவே வந்து போட்டேன். இது ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ் உடம்புக்கு. அதனால் இதையே வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இது கூடவே வந்து மஞ்சள் தூள் இதையும் நம்ம வந்து ஆட் பண்ணிவிட்டு காரத்துக்கு நீங்கள் வந்து பச்சை மிளகா வந்து எவ்வளோ வேணுமோ அதை வந்து எடுத்துக்கிறங்க. பச்சை மிளகா போட்டதுக்கப்புறமா நாம் வந்து இன்னும் வந்து அதை கொதிக்க வைக்கலாம். இது வந்து நல்லா கொதிச்சதுக்கப்புறமா இதில் ஓவர் வந்து புளிப்பு இருக்கும். அதனால் வந்து நீங்கள் கொஞ்சமாக ஊற்றி சாப்பிட்டா கூட போதுங்க, ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபைனலாக வந்து பட்டை மிளகா போட்டு கொதிக்க வச்சு எடுத்துட்டோம் அப்படின்னா சூப்பரான ரசம் வந்து ரெடியாயிருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல்.